mesham, இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் வெளியிலிருந்து வீட்டுக்குள்ளே வந்ததுமே நிம்மதி இல்லாத ஒரு நிலை. உங்களுக்கு இல்லத்திற்குள் நுழைந்த பின்பு தான் பல யோசனைகள் தோன்றிக்கிட்டே இருக்கும். கடந்த காலத்தை பற்றி நிறைய யோசித்து யோசித்து உங்களின் உடல் ஆரோக்கியத்தை தினம் தினமும் நீங்களே அழித்து கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், மேஷத்திற்கு காதல் இந்த காலகட்டத்தில் பொருந்தாது. யார் மீதும் அளவு கடந்த அன்பை வைக்காதீர்கள். நீங்கள் அன்பை வைத்தால் உங்களுக்கு திரும்ப கிடைப்பது முதுகில் ஈட்டி தான். தயவு செய்து காதல் தோல்வியை நீங்கள் வெல்ல வேண்டுமெனில் அதிலிருந்து கடந்து வர வேண்டும். அது மட்டுமே தான் ஒரே ஒரு வழி. உங்களை விட்டு சென்றவர்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் உங்களின் இலக்கை நோக்கி மட்டுமே நகர்ந்தால் போதும். எந்த விதமான கெடுதல்களும் கெட்ட விஷயங்களும் மேலும் மேலும் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும். சனீஸ்வரனுடைய வக்ர பார்வை தொடங்கிவிட்டது அப்படின்னு எந்த விதமான பயத்தையும் நீங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கணும். அதாவது சனி பகவானே உங்களுக்கு ஏதாவது கெடுதலை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த முருகன் சண்முகநாதன் அந்த கெடுதல்களிலிருந்து உங்களை நிச்சயமாக காப்பாற்றியே தீர்வான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கெடுதல்களை கொடுக்கக்கூடிய கேதுவிடமிருந்து உங்களுடைய செவ்வாய் நகர்ந்து போகும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களை நோக்கி வரக்கூடிய கெடுதல்கள் உங்களிடம் வராமல் வேறு ஒரு இடத்திற்கு திசை மாறி செல்லும். மிகப்பெரிய அளவில் மேஷம் நினைத்த காரியத்தை நோக்கி அதிவேகமாக நகரக்கூடிய காலம்தான் இது. அதனால தான் ஆரம்பத்திலே சொன்ன, கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை நீங்கள் தொலைக்காமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த வேலையை விட இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது இந்த 2025 முடிவதற்கு இன்னும் 5.5 மாதங்கள் உள்ளது. அந்த 5.5 மாதங்கள் உங்களின் வேலை பளு நிச்சயமாக அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களின் லட்சியத்தை நோக்கி மட்டுமே நகர வேண்டும். உங்களின் சிந்தனையை எந்த ஒரு விஷயத்திலையுமே சிதறடிக்காமல் இருக்கணும். முக்கியமாக அந்நியர்களுடைய விஷயத்தில் தயவு செய்து தலையிடாதீங்க. அந்நியர்கள் என்று சொல்லும் பட்சத்தில் இந்த இடத்துல சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அந்நியர்கள் என்றால் வெளியாட்களா அப்படின்னு. நிச்சயமாக இல்லை. இரத்த பந்தங்களாகவே இருந்தாலும் தயவு செய்து உங்களின் சகோதரர் சகோதரிகள் விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குதிரைக்கு இருபுறமும் கண்கள் மூடியிருக்கும். அதை போலதான் நீங்கள் உங்களின் குடும்பம், உங்களின் பிள்ளை, உங்களின் கணவன், உங்களின் மனைவி என்று மேஷம் குடும்பத்தில் மட்டும் கவனம் செலுத்தி பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் நீங்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்ந்துகிட்டே இருப்பீங்க. ஆனால் அதை உங்களால் எளிதாக செய்யவே முடியாது. ஊருக்கே உழைத்து வீணாய் போவது தான் உங்களின் விதியாகவே இருக்குது. தயவு செய்து இனியும் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடாமல் இருங்க. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் முதியோர்களும் விரதம் இருந்து இருந்து உங்களின் உடல் ஆரோக்கியத்தை தினம் தினமும் தொலைத்து கொண்டே இருக்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். எந்த தெய்வமுமே உங்களின் உடலை நீங்கள் வருத்தி கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. தயவு செய்து நீங்கள் உடல் ரீதியாக தியாகம் செய்யக்கூடிய அத்தனை விஷயத்தையும் இனியும் தியாகம் செய்யாமல் இருங்க. மனதளவில் உங்களால் எத்தனை விஷயங்களை தியாகம் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையுமே அந்த தெய்வத்திற்காக நீங்கள் தியாகம் செய்து உங்களையே அர்ப்பணியுங்கள். மிகப்பெரிய அளவில் அந்த சுப்பிரமணியனே உங்களின் நெஞ்சில் குடியிருக்கப் போகிறான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணம் நடக்கப் போகுது. நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வரனும் அமையப் போகிறது. உங்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. யாருமே எனக்கு துணை இல்லையே, யாருமே எனக்கு ஆதரவாக இல்லையே அப்படின்னு தினம் தினமும் இரவில் எல்லோரும் தூங்கிய பின்பு நீங்கள் பூஜை அறைக்கு சென்று கண்ணீர் விட்டு கதறி அழுவது அந்த முருகனுக்கே கேட்டுவிட்டது. மிகப்பெரிய அளவில் 500 வருடங்களுக்கு முன்பே அருணகிரிநாதர் சொன்ன வாசகம் இன்று உங்களை தேடி வந்திருக்கிறது. அதாவது, எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையால் கந்தா கதிர்வேலனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு அன்றே சொல்லிவிட்டார். அதற்கான அர்த்தம் யாதெனில், இந்த ஜகத்தில் யாருமே எனக்கு துணை இல்லை அப்படின்னு நினைத்து வருந்தக்கூடிய நெஞ்சத்திற்கு தாயாகவும் தந்தையாகவும் அந்த முருகன் இருந்து அனுக்ஷணமும் காத்து ரட்சிப்பான் அப்படின்றது தான். மிகப்பெரிய அளவில் கந்த கடவுள் உங்களுடைய சொந்த கடவுளாக மாறக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. நீங்கள் இனியும் எந்த விதமான கவலையும் கொள்ளாமல் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறுவதற்கான செயல்களை மட்டுமே செய்தால் போதும். மேஷ ராசி சுபிக்ஷமாக இருக்கும். உங்களின் வாழ்க்கை சந்தோஷமாக மாறியே தீரும். பல நாளாக நீங்கள் அரசு தேர்வை எழுதி எழுதி தோல்வியுற்று கொண்டே இருந்தீர்கள் அல்லவா?
நீங்கள் இறுதியாக எழுதிய அரசு தேர்வு மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீங்கள் நினைத்த வேலை உங்களை தேடி வந்து அழைத்து செல்லும். நீங்கள் அந்த வேலையின் கையை பிடித்து கொண்டு சென்றால் மட்டுமே போதும், மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உங்களால் வளர முடியும். இந்த ஜூலை மாதத்திற்கு மேலே நீங்கள் கடுமையாக அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நோயும் கடனும் உங்களை விட்டு விலகப் போகிறது. மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தில் இருப்பவர்களை கந்தனின் புஜங்கள் வந்து காக்கப் போகின்றது. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். தயவு செய்து உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். ஏதாவது ஒரு கடினமான வேலையை செய்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு எங்கிருந்து தான் உங்கள் மேலேயே அவநம்பிக்கை வரும் என்றே தெரியாது. திடீரென்று என்னால் இந்த காரியத்தை செய்யவே முடியாது, எனக்கு இதை செய்வதற்கான சக்தியே இல்லை அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்கின்றீர்கள். நீங்கள் முடியாது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு க்ஷணத்திலையுமே இந்த ஜகத்தில் ஏதோ ஒரு மனிதர் அதே காரியத்தை முடித்து கொண்டு வெற்றியை சூடிக்கொண்டு தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது எவரோ ஒருவர் அதை ஜெயிக்கும் பொழுது ஏன் மேஷத்தால் அதை வெல்ல முடியாது? நிச்சயமாக மேஷத்தால் ஜெயிக்க முடியும். ஜெயிக்க பிறந்த rasi மேஷ rasi. மிகப்பெரிய அளவில் கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய அந்த வாசகம் இன்று உங்களை தேடி வந்திருக்கிறது என்றால் மிகப்பெரிய அளவில் அந்த கந்தனுடைய கருணை உங்களை நாடி வர ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் உள்ளத்தை உருகி வேண்டுங்க, அந்த கந்தன் உங்களுக்கு அள்ளி தருவான். மிகப்பெரிய அளவில் அனைத்து விஷயங்களும் தலைகீழாக மாறும். உங்களின் கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடாதது காதல். எவர் மீதும் அன்பை வைத்துவிட்டு விதியின் மீது பழியை போடாதீர்கள். நீங்கள் நம்பி யார்கிட்டையாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பகிர்ந்தால் அந்த விஷயம் நாளடைவில் உங்களுக்கே பாதகமாக மாறிவிடும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் அமைதியாகவும் நாவை அடக்கியும் வாழ்ந்தால் வரக்கூடிய காலத்தில் எந்த விதமான தடைகளுமே இல்லாமல் வெற்றியை நோக்கி அதிவேகமாக உங்களால் நகர முடியும். ஏன் நாவை அடக்கணும் அப்படின்னா, வீரன் வெற்றி பெற்ற பின்னே வெற்றியை கொண்டாடுவான். அதே மாதிரி தான் நீங்களும் ஒரு விஷயத்தை சாதித்த பின்பு தான் அதை பற்றி மற்றவர்களிடம் பகிர வேண்டும். முன்பே பகிர்வதால் அந்த விஷயத்தை நோக்கி உங்களால் நகர முடியாத அளவிற்கு பல தடைகளை உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களே ஏற்படுத்துவார்கள். காரணம் என்னன்னா, மேஷ rasi உயர்வதும் முன்னேறுவதும் எவருக்குமே பிடிக்காது இந்த ஜெகத்தில். அதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களின் லட்சியத்தை சென்று அடையும் வரை எவரிடமும் எந்த விஷயத்தையும் பகிராமல் இருப்பது வரக்கூடிய நாட்களில் உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே செல்லும். நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் உறுதுணையாக கந்தனுடைய வேலிருந்து காக்கும் என்று முதலில் நீங்க நம்புங்க.
நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மேஷ ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.